கி. நடராஜன் எழுதிய அம்மாவின் நாப்கின். இப்போ கதைக்குள்ளே போவோமா? நாப்கின் இலவசமாக பெண்களுக்கு வழங்குவது பற்றி ஒரு அரசியல் கட்சி சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் வெளியிடப்பட்டது பற்றி விவாதங்கள் முகநூலில் பரபரப்பாகி கொண்டிருந்தது. ட்விட்டர், வாட்ஸ்அப் என்று பரவிய இணையதளங்களில் விவாதம் அனல் பறந்து கொண்டிருந்தது. இரண்டு முகாம்களாக இந்த இணைய விவாத களங்கள் பிரிந்து கிடந்தன. தாளமுத்து படைப்பாளியோ எழுத்தாளரோ கிடையாது. ஆனால் முகநூலில் தனது கருத்துக்களை ஆணித்தரமாக எழுதுபவராக கடந்த 10 ஆண்டுகளில் மாறியிருந்தார். சித்திரமும் கைப்பழக்கம் என்பது உண்மைதானே? நரை கூடி கண் மங்கி உடல் சோர்ந்து தோல் சுருங்கி நிலையில் படுத்து கிடந்தார். சிறிது கண் அயர்ந்திருப்பார். பொட் பொட் என்று யாரோ தலையில் தட்டியது போல இருந்தது. எழுந்து உட்கார்ந்து சுற்றும் முற்றும் மலக்க மலக்க தாளமுத்து பார்த்தார். சிறிது தூரத்தில் அடுக்கி வைத்திருந்த புத்தக அலமாரியிலிருந்து ஒரு பெரிய புத்தகம் மட்டும் தாவி குதித்து அந்த புத்தகம் ஜிங் ஜிங் என்று கூத்தாடி கொண்டிருந்தது. கண்களை கசக்கிக் கொண்டு இன்னும் உற்று பார்த்தார். அந்த புத்தகத்தில் மனுஸ்மிருதி என்று எழுதியிருந்தது. இப்போது அது குதூகலத்துடன் மேற்கந்திய அமெரிக்க டான்ஸ்களை சேர்த்து கொண்டு கண்மண் தெரியாமல் மாறி மாறி ஆடிக்கொண்டிருந்தது. டேய், நாப்கினை பற்றி எழுதுவியாடா? அந்த புத்தகம் அதட்டி கேட்டது. அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. அவர் இன்னும் நன்றாக கண்களை கசக்கிக் கொண்டு பார்த்தார். அங்கு எதுவும் இல்லை. மாய தோற்றமா, உண்மையா? தாளமுத்துக்கு வயதாகிவிட்டது. அவருடைய நினைவுகளும் செயல் ஆற்றல்களும் வயதாக வயதாக மங்கிக் கொண்டு வருவது இயல்பாக ஒன்றுதான். அதன் விளைவாக கூட இது நிகழ்ந்திருக்கலாம். அரசு பணியிலிருந்து ஓய்வு பெறும் பொழுது அவருக்கு எதிர்கால வாழ்க்கை பற்றி ஒரு மலைப்பு இருந்தது. நல்ல உடல் நலத்துடன் பம்பரமாக சுழன்று கொண்டிருந்தவரை முழுநேர ஓய்வு என்பது பயமுறுத்தியது. அதிலிருந்து எப்படி மீளப் போகின்றோம் என்று அங்கலாய்த்து கொண்டிருந்தார். நல்ல வேளையாக பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளால் அறிமுகப்படுத்தப்பட்ட முகநூல் இன்று அவர் உயிர் வாழ்வதற்கான பெரும் வேலியை உருவாக்கி விட்டு இருந்தது. படைப்புகளை வாசிக்கும் ஆர்வமும் சிறிது அரசியல் வாசனையும் சேர்ந்து அவருக்கு அவர் புத்தக முகநூல் வாழ்க்கைக்கு தினம் தினம் உயிர்ப்பை தந்து கொண்டிருந்தது. அனைவரும் வெளியே மட்டுமல்ல, வாசகர்களையும் சேர்த்து வழங்கிய இணையம் அவருக்கு ஒரு ஓரமாக அதில் இடம் அளித்தது. அவர் முகநூல் எழுத்தாளராக கடந்த 10 ஆண்டுகளில் மெல்ல மெல்ல பரிமாணம் பெற்றுவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். தாளமுத்து அனைத்து துறைகளிலும் நுனிப்புல் மேய்ப்பவராகையால் எல்லா விதங்களிலும் அவரால் இயல்பாக கலந்து கொள்ள முடிந்தது. உரையாடல்களை நிகழ்த்த முடிந்தது. அவரது 60 ஆண்டுகள் வாழ்க்கை அனுபவங்கள் இந்த உரையாடல்களை பல நேரங்களில் முன் நகர்த்தி அவருக்கு ஷபாஷ் வாங்கி தந்தது. ஆனாலும் நாப்கின் இலவசமாக பெண்களுக்கு வழங்குவதை பற்றி விவாதங்களில் தாளமுத்து வெறும் பார்வையாளராகவே தற்போதும் கடந்து சென்று கொண்டிருந்தார்.
ஏன் எதற்கு பெரும் பாரமாக மனதை அழுத்தி பிசைவதிலிருந்து விடுபட முடியாத தாளமுத்து எப்படி இயல்பாக உரையாட முடியும்? ஆழ்கடல் எரிமலை கக்கிக் கொண்டு இருக்கும் பொழுது அலைக்கடல் மெல்லிய தென்றலை வீசிக்கொண்டுதானே இருக்கிறது. தாளமுத்துவை பொறுத்தவரைக்கும் அது ஆழ் மனதினை அழுத்திக் கொண்டிருக்கும் பெரும் இரைச்சல், தொடர் உறுத்தல், தீராத பெரும் வலி. ஒவ்வொரு முறையும் எழுத நினைத்து வினையாற்ற நினைத்து இடையில் நிறுத்தப்பட்டது. அது ஏன் என்று அவருக்கு புரியவில்லை. அந்த எழுதா பிரச்சனை என்ன? அம்மாவின் நாப்கின். நாப்கின் மாதவிடாய் நேரங்களில் பெண்கள் பயன்படுத்துவது என்று அனைவருக்கும் தெரிந்த செய்தி. எவ்வளவு தூரம் ஆழமாக இதை அறிந்து இருப்பார்கள் என்பது வேறு விஷயம். 60 ஆண்டுகளுக்கு முன் நாப்கினுக்கு தூய்மை துணி, தூய்மை கந்தை என்றுதான் தமிழ் கூறும் நல்லுலகம் வைத்திருந்த பெயர். ஆரம்ப பள்ளி நாட்களில் அரசல் புரசலாக காதில் விழுந்த பெயர். அநேகமாக உயர்நிலை பள்ளி நாட்கள் இறுதி வரை இழிவான சொல்லாக, தீட்டுவதற்கான வார்த்தையாக உச்சரிக்கப்பட்ட பெயராக மட்டும்தான் தொடர்ந்து கொண்டிருந்தது. அதை பற்றி எதுவும் தெரியாமல் தாளமுத்துவின் டீனேஜ் கடந்து போனது. தாளமுத்து 7வது வயதில் அவருடைய அப்பா இறந்தபோது பெருங்குரல் எடுத்து அம்மா ஓவென்று அலறி அரற்றி அழுத கோலம் 70 வயதிலும் அவர் கண் முன்னால் பிரிகிறது. பிணத்தை எடுக்கின்ற நேரத்தில் அம்மா பெருங்குரல் எடுத்து அழுது கொண்டிருந்தார். பிணம் கொண்டு செல்லும் போதும் அம்மா தரையில் புரண்டு உருண்டு அழுத காட்சி தாளமுத்துக்கு இன்னும் மனதில் பசுமையாக மரத்தில் அடிக்கப்பட்ட ஆணியாய் சிக்கி வெளியேறாமல் கிடக்கிறது. பிணம் சென்ற பிறகும் ஆசுவாசப்படுத்தி கொண்டு எல்லோரும் அமைதியாக இருப்பதை அவன் அம்மா பார்த்தார். பிள்ளைகளை பார்த்து மனசு ஆறுதல் அடையுமா, நீ தானம்மா இனி எல்லாம் அவர்களுக்கு இருக்க. உற்றார் உறவினர்கள் அம்மாவிடம் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்தார்கள். மலக்க மலக்க விழித்துக்கொண்டு தன்னுடைய 3 பிள்ளைகளையும் திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே இருந்தார். அவர் பார்வை சில நிமிடங்கள் பிள்ளைகள் ஒன்று அழுவதும் மற்றொன்று அழுதும் சிரித்தும் இன்னொன்று விளையாட்டாகவும் கிடந்ததை கவனித்து பிள்ளைகள் மீது நிலை குத்தி நின்ற அந்த சில நிமிடங்கள் பெரும்வாழ்வை கடத்தி பெருமூச்சாய் அவளிடம் இருந்து விடைபெற்று வெளியேறிவிட்டது. அதற்கு பிறகு அம்மா என்றும் எதற்கும் எப்பொழுதும் அழவே இல்லை. அடுத்த 10 ஆண்டுகள் அம்மாவின் உழைப்பு பிரம்மாண்டமானது. முன்முயற்சிகள் அசாதாரணமானவை. அனைத்தும் தனது 3 குழந்தைகளை கரை சேர்ப்பதற்காகவே இருந்தது. அவர்களுக்கு சிறிது துண்டு நிலமும் இருந்தது. அந்த நிலத்தில் தாளமுத்துவின் ஆன்மா கடுமையாக உழைத்தார். மீதி நேரங்களில் மாடு மேய்த்து பால் கறந்து அதை விற்று பணமாக்கி குழந்தைகளை வளர்த்தார். எதற்கும் யாருக்கும் போய் கையேந்தியது கிடையாது. தன் கையே தனக்குதவி என்று பிடிவாதமாக இருந்தார். தானும் தன் பிள்ளைகளும் எதற்கும் யாரிடமும் கையேந்தக்கூடாது என்ற வைராக்கியம் அவர் உடலில் ஊன்றி போய் கிடந்தது.
தாளமுத்து அந்த குடும்பத்தின் மூத்த பிள்ளை. மூத்த பிள்ளை என்பதால் அவனும் அம்மாவும் சேர்ந்து கண்ணும் கருத்துமாக தன்னுடைய தம்பி தங்கைகளை கவனித்துக் கொண்டான். அவன் கண்கள் முழுவதும் அம்மாவுடைய அசாத்திய உழைப்பும் அதன் முனைப்பும் நிறைந்து கிடந்தது. ஓட்டு வீடு, அதை ஒட்டிய தோட்டமும் வீட்டின் பின்புறம் இருந்த புழக்கடையில் இருந்த ஆடு மாடுகள் கட்டக்கூடிய தொழுவமும் இணைந்து அவர்களின் வசிப்பிடம். இரவில் வீட்டிற்குள் அம்மா தனது பிள்ளைகளுடன் படுத்திருப்பார். திடீரென்று பார்த்தால் சில நேரங்களில் அம்மா வீட்டிற்குள் இருக்க மாட்டார். பதைப்பதைப்புடன் வீட்டை திறந்து கொண்டு தாளமுத்துவின் கண்கள் அந்த இருளில் தேடும். வராண்டாவில் அம்மா முடங்கி சுருண்டு படுத்து கிடப்பார். என்னவென்று தாளமுத்துக்கு அந்த சிறு வயதில் 3வது 4வது படிக்கும் வயதில் புரியவில்லை. அதை எந்த கல்வியும் சமூகமும் சொல்லித்தரவில்லை. வலியால் அம்மாவின் உடல் லேசாக அதிர்வது அந்த இருளில் தெரியும். திருகு வலியை அனைத்து நரம்புகளையும் பிடித்து இழுக்கும் அம்மாவின் அடி வயிற்று வலி அவன் உடல் முழுவதும் பரவதை அம்மாவின் அசைவுகள் காட்டும். ஆனால் அன்று தாளமுத்துவுக்கு ஏதோ ஒரு வலி அம்மாவுக்குள் இருக்கிறது என்ற அளவில்தான் புரியும். காலையில் வழக்கம் போல் அம்மா எழுந்து குளித்து முழுங்கி குளித்து முடித்து வழக்கமான பணிகளை தொடங்கி செய்து கொண்டிருப்பார். தாளமுத்துவின் கண்கள் அம்மாவை கேள்விகளால் துளைக்கும். நான் பார்த்து கொள்கின்றேன், கவலைப்படாதே, உன் படிப்பை போய் பார் என்று அம்மா ஒரே தீட்சமான பார்வையில் பதிலை சொல்லிவிட்டு சென்று விடுவார். அவன் எப்பொழுதும் அம்மாவை சுற்றி கொண்டே இருப்பான். அவன் குட்டி உலகம் அவனுக்கு அம்மாதான். அடுத்த சில நாட்கள் அவன் தன் அம்மாவை கூர்மையாக கவனித்துக் கொண்டிருப்பான். எவ்வளவு அவன் வற்புறுத்திய போதும், தம்பி தங்கைகள் வற்புறுத்திய போதும் இரவுகளில் அவர்கள் கூட அம்மா அந்த சில நாட்கள் படுத்து உறங்குவது கிடையாது. பிள்ளைகள் தூங்கும் வரையில் ஏதாவது கதைகளை சொல்லி பாடல்களை பாடிக்கொண்டு இருப்பார்கள். அவர்கள் நல்லா தூங்கி விடுவார்கள். இரவில் தாளமுத்து எழுந்து பார்க்கும்போது அம்மா அங்கு இருக்க மாட்டார்கள். அம்மா கதவுக்கு பின்னால் வராண்டாவில் சுருண்டு படுத்து கிடப்பார். அதுவும் வெற்றுத்தரையில் படுத்து கிடப்பார். தாளமுத்துவுக்கு மிகவும் சங்கடமாகவும் புரியாத மர்மமாகவும் இருந்தது. வீட்டு வராண்டாவில் கடந்து புழக்கடை தொடங்குகின்றது. புழக்கடை மண் தரையில் புதர் செடிகள் மண்டி இடங்களில் பாம்புகளும் பூரான் தேள்கள் தவளைகள் தேரைகள் உலாவுவதாக சொல்வார்கள். தாளமுத்தும் கூட பல முறைகள் பார்த்திருக்கின்றான். தம்பி தங்கைகள் தாளமுத்து மூவருமே சிறுநீர் கழிப்பதற்கு அம்மாவை துணைக்கு அழைத்து கொண்டுதான் அந்த மண் தரை வழியாக புழக்கடைக்குள் சிறு தூரம் இரவில் செல்வது என்பது வாடிக்கை. அம்மா இல்லாவிட்டால் இப்பொழுது அவன் அம்மா மண் தரையில் தொடர்ச்சியாக அந்த வராண்டாவில் சுருண்டு படுத்திருக்கின்றார். மெல்லிய நிலா ஒளியில் உழைப்பில் கலைத்த ஓவியமாக அவன் அம்மா தென்படுகின்றார். நிலா ஒளியைப் போலவே அந்த ஓவியம் நிமிடத்திற்கு நிமிடம் மாறியது. துடித்து சுல்லென்று அடிவயிற்று கவ்வி இழுக்கும் வலிக்கு எதிர்வினை தன்னிச்சையாக ஆற்றியது. ஜிவ் ஜிவ் என்று கெண்டைக்காலில் தொடங்கி மண்டைக்குள் மின்னல் வெட்டுவது போல பரவுவதை தாளமுத்து கண்கெடாமல் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். இப்படி ஒவ்வொரு வழிகளிலும் தகுந்தாற்போல அவன் அம்மா உடல் அதிர்வதும் அதை மீறி அவன் அம்மா தூங்கிக் கொண்டும் தான் இருந்தார். அந்த அளவிற்கு அவள் முழுவதும் தீராத ஓயாத தொடர் உழைப்பாக அம்மா வாழ்ந்து வந்தார் தன் பிள்ளைகளுக்காக. இப்படி இருந்தும் காலையில் அம்மா குளித்து முழுகிவிட்டு புதியவளாக எப்படி தயாராகி விடுகின்றாள் எப்படி என்று அவனுக்கு புரியாத புதிராக அப்பொழுதெல்லாம் இருந்தது. பள்ளி செல்வதற்கு குழந்தைகளுக்கு தேவையானதை தயார் செய்வதில் ஈடுபட்டாள். தன்னுடைய வலி முடியாமை ஒரு நாளும் அவள் தனது குழந்தைகளிடம் காட்டியதில்லை, யாரிடமும் சொல்லியதும் இல்லை. அந்த நாட்களில் அம்மா அடிக்கடி புழைக்கடை மாட்டுத் தொழுவத்தில் இருந்தார். ஆடுகளும் மாடுகளும் கட்டியிருந்த பழைய அந்த இத்துப்போய் கொண்டிருந்த மாட்டுக் கொட்டகை, ஒட்டடைகள், தூசி தும்புகள் நிறைந்த இடம், இருண்ட இடம், நிறைந்த இருண்ட இடம். அந்த இருந்த இடத்திற்கு அம்மா அடிக்கடி சென்று வருவார். தாளமுத்தும் அவனை சுற்றியுள்ள நண்பர்களும் கண்ணாம்பூச்சி விளையாட, நிலா முட்டைகள் வைக்கும் விளையாட்டுக்கு புழக்கடை முழுவதும் அலைவார்கள். அந்த மாட்டு தொழுவ கொட்டகைக்குள் செல்வார்கள். இருள் அடைந்த அந்த இடம் ஒளிந்து கொள்ள ஏற்ற இடம். குட்டி குட்டியாக வெளிர் மணல் நிலா முட்டைகள் ஏராளமாக வைக்க அங்கு நிறைய மறைவிடங்கள் கிடந்தன. இருள் நிறைந்த கொட்டகையின் வெளிச்சத்திற்கு சிறுவர்கள் கைகளுக்கு எட்டாத உயரத்தில் மடிக்கப்பட்ட சிறு சிறு பழைய கந்த துணிகள் பாழடைந்த ஓலைகளின் இடுக்குகளுக்குள் சொருகி கொண்டிருக்கும். அந்த நாட்கள் ஒவ்வொரு முறையும் கந்தைகளை அம்மா பொக்கிஷம் போல எடுத்து பயன்படுத்துவார். அவனுக்கு இதுவெல்லாம் என்னவென்றே புரியவில்லை, புரியவும் வைக்கவில்லை. ஒரு முறை அம்மா அந்த தூய்மை கந்தையை அணிந்து கொள்ளும் போது அதற்குள் மறைந்து கிடந்த ஏதோ ஒன்று பூச்சி கடித்து விட்டது. அம்மாவின் உடம்பு முழுவதும் தடித்தடியாக வீங்கிவிட்டது. எதற்கும் கலங்காத அம்மா அன்று வலியால் கதறியது துயரத்தின் உச்சம். அம்மாவின் வேதனையை அந்த நாள் 4 மடங்குகளாக கூட்டிவிட்டதை மட்டும் அவன் உணர முடிந்தது. அவனுக்கு அந்த வேதனை பிரதிபலிக்கும் தானே. அம்மா உள்ளங்கையை குவித்து கேழ்வரகு கூழை நல்லெண்ணெயுடன் சேர்த்து சில நாட்கள் குடித்தார். படிப்படியாக தானாக அந்த தடிப்புகள் சரியாகிவிட்டது. இப்படியாக சில நாட்கள் அம்மா பிள்ளைகளை விட்டு ஏன் விலகி இருக்கின்றாள் என்று தாளமுத்துக்கு புரியவில்லை. அப்படியே அந்த நாட்கள் அம்மா வீட்டிற்கு தூரமாக இருக்க ஏன் நேர்ந்தது என்று குழந்தைகளுக்கு புரியவில்லை. வீட்டிற்கு தூரம் என்று உறவினர்கள் ஏன் அம்மாவை அந்த நாட்களில் பயமுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் தெரியவில்லை. ஒரு முறை கழனியில் மிளகாய் தோட்டத்தில் செடிகளின் இலைகள் முடக்கு வந்தது போன்று ஆனது. வீட்டிற்கு தூரமாக இருக்கின்ற பொம்பளைங்க தோட்டம் பக்கம் வரலாமா என்று பெருசு ஒன்று அதை ஏசியது. அது என்ன சொல்லிட்டா வருது என்று அம்மா மெல்ல முணுமுணுத்து விட்டு அமைதியாகிவிட்டார். ஒரு முறை அம்மா பழைய அந்த துணிக்கந்தைகளை கசக்கிக் கொண்டிருந்தார்.
கந்தையில் இருந்த ரத்தம் நீரோடு ஓடி சாக்கடைக்குள் கலந்து கொண்டிருந்தது. அந்த விளையாட்டுத்தனமாக தங்கை அருகில் சென்று அம்மா மீது சாய்ந்தாள். ஐயோ ரத்தம், ஒரே ஐயோ நாத்தம் என்று கத்தினாள். பிள்ளைகள் அம்மாவின் அருகில் ஓட அம்மா வீட்டுக்குள்ள போங்கடா என்று அதட்டி விரட்டினார். ஓரிரு நாட்கள் அந்த நாட்களில் இன்னும் வலி மிகுந்து அம்மா துடித்து கொண்டிருந்தார். அம்மா வலி, வேதனை, துயரத்தை அவன் உணர முடிந்தது தவிர அதற்கான காரணங்கள் பிடிபடவில்லை. கோலி சோடாவை குடித்து அம்மா அந்த வலியை எப்படி விரட்டுகின்றார் என்றும் அவனுக்கு புரியவில்லை. இப்போது கோலி சோடா வேலை செய்யவில்லை. அம்மா ஓரிரு மைல் தூரத்தில் இருந்த அலோபதி மருத்துவரிடம் சென்று வர ஆரம்பித்தார். சில மருத்துவ சோதனைகள் செய்யப்பட்டன. மருத்துவர்கள் அம்மாவுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வந்திருப்பதாக உறுதி செய்தனர். தொடர்ந்து வலிகளும் மாதவிடாய் உதிரப்போக்கு நாட்களும் அதிகமாகும் என்று சில மாத்திரைகள் தந்தனர். சில மாதங்களுக்கு பிறகு கர்ப்பப்பையை அகற்றுவதுதான் இதற்கு ஒரே தீர்வு என்றார் மருத்துவர். கர்ப்பப்பையை அகற்ற பெரும் நகரத்தில் இருக்கின்ற பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். அம்மாவின் பிரச்சனை இப்போது மாதவிடாய் வலி, கர்ப்பப்பை புற்றுநோய் வேதனை விட வேறாக இருந்தது. தன் மருத்துவமனை செல்லும் போது தன் பிள்ளைகளை யார் கவனித்துக் கொள்வார்கள் என்ற கவலை. தனது ஏதேனும் நேர்ந்தால் தன் பிள்ளை குழந்தைகள் கதி என்ன என்ற கேள்வி பெரியதாக அம்மாவை அறுப்பெடுத்து சிதைத்தது. மருத்துவமனைக்கு செல்லாமல் அந்த வலியை பொறுத்து கொண்டு தட்டி கழித்தே கொண்டே பல மாதங்கள் கடத்திவிட்டார். புற்றுநோய் எவ்வளவு நாள் தான் காத்து கொண்டே இருக்கும். அம்மாவின் வலி அதிகரித்து கொண்டே இருந்தது. அம்மா மெலிந்து கொண்டே இருந்தார். அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள் அம்மாவை வற்புறுத்தி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். அம்மாவின் வேதனையை சகிக்க முடியாமல் வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்றார்கள் என்பதுதான் உண்மை. தாளமுத்து SSLC பள்ளி இறுதி ஆண்டு அது. நகரத்தின் பெரிய மருத்துவமனையில் சேர்ந்தாள். அவள் ஒருமுறை உறவுகளுடன் இணைந்து சென்று பார்த்தான். மருத்துவமனையில் மருத்துவர்கள் அம்மா உடம்பில் போதிய ரத்தம் இல்லாததால் உடனடியாக ஆபரேஷன் செய்ய முடியாது, சில நாட்கள் சென்ற பின்புதான் செய்ய முடியும் என்று சொல்லி மருத்துவமனையிலேயே அம்மாவை தங்க வைத்து விட்டார்கள். 15 நாட்கள் சென்றிருக்கும். திடீரென்று பார்த்தால் மருத்துவமனையில் யாரிடமும் சொல்லிக்கொள்ளாமல் அம்மா தன் பிள்ளைகள் தனியாக இருப்பார்கள் என்ற கவலையில் தான் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்து விட்டார். அதிகாலையில் வந்தவள் வழக்கம் போல வேலைகளை செய்து கொண்டிருந்தார். உறவினர்கள் அம்மாவை கண்டபடி திட்டினார்கள். நாங்களாம் பிள்ளைங்களை பார்த்துக்க மாட்டோமா? உறவினர்களிடம் சேர்ந்து அக்கம் பக்கத்தினரும் அம்மாவை திட்டி தீர்த்தார்கள். அதற்கு அம்மா மௌனமாக இருந்தார்களே தவிர எந்த பதிலும் சொல்லவில்லை. இப்படியாக சில மாதங்கள் சென்றன. அவருடைய கர்ப்பப்பை புற்றுநோய் வலியை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத நிலைமைக்கு தள்ளி கொண்டு சென்று விட்டது. அம்மா தனது தெறிக்கும் விண்விண் வலியை பொறுத்து கொள்ள முடியாமல் இரவு முழுவதும் நரநரவென்று பற்களை கடித்து கொண்டிருந்தார். கொட்ட கொட்ட விழித்து அதை கேட்டுக்கொண்டிருந்த தாளமுத்துவுக்கு கண்ணீர் தானாக வழிவதை நிறுத்த முடியவில்லை. அன்று அவர்கள் இருவருமே தூங்கவில்லை. அம்மா, நீ படுற வேதனை பார்க்க முடியலம்மா. நீங்க உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருங்கம்மா. நான் தம்பி தங்கைகளை பார்த்து கொள்கின்றேன் அம்மா. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்கம்மா என வீங்கி வற்றி போன கண்களுடன் அம்மாவை அவன் கெஞ்சினான். அம்மாவின் கால்களை கட்டி பிடித்து கொண்டு தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தான். அம்மா மருத்துவமனைக்கு சென்றார். மருத்துவமனை மனையில் விட்டு பாதியில் ஓடியதற்காக மருத்துவர்கள் ஊழியர்கள் நன்றாக அர்ச்சனை செய்துவிட்டு தான் சேர்த்தார்கள். மருத்துவமனைக்கு சென்ற அம்மா பிள்ளைகளை பார்க்க திரும்பி வரவே இல்லை. கடைசியாக அவன் அம்மாவை பார்க்க ஆபரேஷன் நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு சென்றிருந்தான். அவள் சிரித்துக்கொண்டே அவனுக்கு அன்று விடை கொடுத்தாள். சுண்டி இழுக்கும் அந்த வேதனை வலியுடன் இணைந்து புன்னகைத்தாள். இன்று வரை அம்மாவின் நினைவாக அவனில் புதைந்து கிடக்கின்றது. மருத்துவமனை தந்த பெரிய ரொட்டி துண்டுடன் அம்மாவின் வாசனை நிறைந்த புடவை அடங்கிய பையை சுருட்டி அவனிடம் கொடுத்தார்கள். அதன் பிறகு அம்மா ஆபரேஷன் செய்யும் போது ஜன்னி கண்டு இறந்து விட்டார். அம்மாவின் வெற்று உடல்தான் வீடு வந்து சேர்ந்தது. அவனும் தம்பி தங்கைகளும் அழுத அழுகை கூடியிருந்த அனைவருக்கும் மன சங்கடத்தை ஏற்படுத்தியது. தம்பி தங்கைகள் பூவென்று அழுது கொண்டிருந்தார்கள். சுற்றுமுற்றும் அனைவரையும் ஒரு முறை பார்த்தான். அப்பா இறந்தபோது அம்மா அலறிய அழுகுரல் தான் இப்பொழுது அவன் காதில் கேட்டது. அழுகையை அவன் நிறுத்தினான். அதன் பிறகு அவன் அழவே இல்லை. ஆம், எந்த நிலையிலும் அவன் அழுகை வந்ததே கிடையாது. அம்மா பிள்ளை அவன். இன்னும் இதனினும் ஒரு துயரம் இருக்கப் போகின்றதா என்ன? கடைசியாக அவன் அம்மா சொல்லிய வார்த்தைகள் அவன் நினைவில் நிலைக்குத்தி நின்றது. டேய், நல்லா படிங்கடா, படிக்கணுண்டா, டாக்டர் ஆகணுண்டா. நீ தம்பி போலியோ கால் சரியில்லாமல் இருக்கான் பாரு, அதை நீ தான் குணப்படுத்தணும். அப்பா கூட மருத்துவம் சரியாக இல்லாமல் தான் செத்துட்டாரு. நம்ம கிராமத்துல டாக்டரே இல்லடா. நீயாவது நல்லா படிச்சுட்டு நம்ம கிராமத்துக்கு வைத்தியம் பார்க்கணுண்டா என்று அம்மா அடிக்கடி பல நேரங்களில் பல ஆண்டுகளுக்கு தாளமுத்து கூறி பல ஆண்டுகளாக தாளமுத்துவிடம் கூறியதுதான். கடைசி விடைபெறும்போதும் இதைத்தான் மீண்டும் கூறினார். அந்த வார்த்தைகள் மட்டும் தெய்வத்தின் வாக்காக அவனுள் இன்றும் அசிரீரியாக அந்த குரல் அடிக்கடி அவனுள் ஒலித்து தெய்வமாகவே அது மாறிவிட்டது. அவனால் டாக்டராக விடவில்லை. அம்மா அப்பா இல்லாத கிராமத்து ஏழை எப்படி டாக்டராக முடியும்?
அவனால் கமாண்டராக முடிந்தது. அரசு மருத்துவமனை கமாண்டராக இருந்த தாளமுத்து மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை சரியாக செய்தான். அவன் கிராமத்திற்கும் சேர்த்துத்தான். அம்மாவின் வார்த்தைகளை அவனால் எவ்வளவு அதிகமாக நிறைவேற்ற முடியுமோ அதை முழுமையாக அவன் நிறைவு செய்தான். அம்மாவின் மாதவிடாய் சமூக சூழல் அவனால் காலம் செல்ல செல்ல புரிந்து கொள்ள முடிந்தது. மனித உயிரின் தடை தோங்குவதற்காக உருவாக்கப்பட்ட பெண்ணின் மாதவிடாய் பிரச்சனையை இந்த சமூகம் எப்படி கேவலமாக இழிவாக சித்தரித்துக் கொண்டிருக்கின்றது. பாரம்பரியம், பழக்க வழக்கம் பெயரில் இந்த சமூகத்தின் தத்துவங்கள் பெண்ணை அடிமையாக, பிள்ளை பெறும் எந்திரமாக மாற்றியது. மனிதர்களின் பிறப்பு இறப்பை பற்றி தவறான தகவல்களையும் அறிவியலுக்கு புறம்பான செய்திகளை மனித மனங்களில் ஆழமாக புதைந்துள்ளது என்பதை உணர முடிந்தது. தூய்மை கந்தையை விட நாற்றமடிக்கும் தத்துவ விளக்கங்களும் பலியானவர்கள் ஒருவர்தான் தன் அம்மா. அம்மா மட்டும் இல்லை என்பது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த தத்துவங்களும் புனித முலாம் பூசி பாதுகாக்க சுயநல கும்பல்கள் 60 ஆண்டுகளுக்கு பிறகும் இருக்கத்தானே செய்கின்றது. இல்லை என்றால் இப்பொழுது கூட ட்விட்டர், வாட்ஸ்அப் இணையதளங்களில் எதற்கு அனல் பறக்கும் விவாதம்? தாளமுத்துக்கு திருமணமாகி குழந்தை குட்டிகள் ஆகிவிட்டது. குழந்தைகள் பெரியவர்களாகிவிட்டார்கள். ஒரு நாள் தாளமுத்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் சென்றிருந்த போது அங்கு பணி செய்யும் பெண் அவரை பார்த்து கேட்டார். அவன் உங்கள் இரண்டு பசங்களும் காலேஜ் படிக்கிற பையனும் +2 படிக்கிற பையனும் சேர்ந்து வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நாப்கினை வாங்கி கொண்டு போகின்றார்கள். மளிகை சாமான்கள் வாங்குகின்ற மாதிரி, சாக்லேட் வாங்குகின்ற மாதிரி எல்லோரும் உரக்க கேட்க சொல்லி கேட்டு வாங்கி போகின்றார்கள். எந்த சங்கடமும் இல்லாமல் என்று சங்கடத்துடன் இழுத்தார். தாளமுத்து சிரித்துக்கொண்டு, இதில் என்ன இருக்கு, இயல்பான விஷயம்தானே. அம்மாவுக்கும் அக்காவுக்கும் அவங்க வாங்கி தராம வேறு யாருக்கு வாங்கி தருவார்கள் என்றார். இல்லை, வேறு யாரும் இப்படி வாங்கறதில்ல, அதான் கேட்டேன். வேறு யாரும் வாங்கலைன்னா அது அவங்க பிரச்சனை என்றார். உங்க பசங்க வித்தியாசமான ஆளுங்க தான் என்று. இதே நிலைமை அந்த காலத்தில் தன் வீட்டில் இருந்திருந்தால் அம்மா இப்படி துன்பப்பட்டு இறந்திருக்க மாட்டார் என்று தாளமுத்துக்கு தோன்றியது. இக்கதையை வாசித்தவர் கலா.